N Tamil நேயர்களுக்காக மீண்டும் மருத்துவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த தேர்தல் வ வரும் சூழல், அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் தேசியம் பேசுபவர்கள் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி பேசுவது சரியாக இருக்குமா? அவர்களை போய் இவர்கள் ஏன் சந்திக்கிறார்கள்? இது ஏன் இது தொடர்ந்து இந்த நட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
இல்லை, நீங்கள் இது இங்கே ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. யாருக்குமே தன் மீதும் தன் இனத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை, குடிகள் மீது நம்பிக்கை இல்லை முதல்ல. அதனால் சிறுபான்மை மக்கள் தொகை கொண்ட சிறுபான்மையினராய் வாழ்கின்ற அவர்களிடம் போய் இவர்கள் கூட்டணி பேசுவது என்பதே வந்து ஒரு தப்பான விஷயம்தான். இது யாரோட பேசலாம்? தோழர் திருமாவளவன் எழுச்சி தமிழரோட பேசலாம், மருத்துவர் ஐயா ராமதாஸோட பேசலாம், செந்தமிழன் சீமானோட பேசலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து தமிழுக்காகவும் தமிழ் இவங்கெல்லாம் வந்து பெரும்பான்மை சமூகத்தில் பிறந்து வந்த தமிழ் குடிகளை ஒன்றிணைப்ப நினைக்கிறவங்க. ஆனால் கூட்டமே இல்லாத திராவிட கட்சிகளோடு போய் பேசுவது என்பதே அது கொஞ்சம் முரண்பாடான வேலை தான். இவர்கள் அங்கே போய் நிற்க கூடுறது நிற்கிறதே வந்து தப்பு தான். போய் கூனி குறுகி நிற்கிறது, அது மற்றவெல்லாம் ஏளனமாக பார்க்கறது, இதெல்லாம் வந்து தப்பான ஒரு முன்னுதாரணம் தான் இந்த மக்கள் மத்தியில் நடந்துட்டு இருக்குது. இது எதிர்காலத்தில் வந்து இவர்களெல்லாம், நான் சொன்ன இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து இப்போ வந்து முடிஞ்சு போச்சு நாடாளுமன்ற தேர்தல், எல்லாம் கூட்டணி பேச்சு இழுபறியில் இப்போ நான் ரெண்டு தான் கொடுப்பேன், மூணு தான் கொடுப்பேன், ஒன்று தான் கொடுப்பேன்னு இது ஒரு யாசகம் கேட்குற, நம்ம யாருக்கிட்ட போய் நிற்கிறோம்ன்றதை பார்க்கணும். பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழர் திருமாவளவனெல்லாம் அவரை தேடி தான் இங்கே வந்து கூட்டணி பேச வரணுமே தவிர இவர் தேடி போய் அங்கே பேசுறதுன்றது எனக்கு கொஞ்சம் முரண்பாடான கருத்தியாக தான் இது படுது.
இல்லை, இப்போ சீமான் அவர்களுடைய அந்த விவசாயி சின்னம் இப்போ பார்த்தீங்கன்னா அதை போய் முடக்குகிறார்கள்.
ம்
அப்போ சீமான் மீது அவர் கட்சி மீதும் ஒரு பயம் இருக்கிறதா? அந்த
இல்லை, முடக்குவதற்கு வந்து காரணம் அது மட்டும் இல்லை, பயம் இல்லை, அது பேர் ஒரு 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 அரசியல் அரசியல் தேர்தல் அதிகாரம் படைத்த அந்த தேர்தல் கமிஷன் இருக்குல்ல, தேர்தல் ஆணையம், இவன் என்ன பண்ணுவாங்கன்னா யார் வந்து பெரும்பான்மையாக ஓட்டு வங்கியை வச்சிருக்கிறாங்களோ அது வந்து பாமக கூட மாம்பழ சின்னத்துக்கு கூட இடையூறு வந்திருக்கு, அந்த முரசுக்கு கூட வந்திருக்கு. நீங்கள் தேமுதிக கூட இந்த சிக்கல் வரும். அது தேர்தல் ஆணையம் பண்ணுற வேலை தான் இது. ஆனால் இது திட்டமிட்டே சீமானுடைய ஓட்டு வங்கியை பார்த்து இவர்கள் அச்சப்படுறாங்கன்றது இல்லை, இது பேர். ஆனால் அதை தக்க வைத்திருக்கு, அதை தக்க அந்த அந்த சின்னத்தை சீமான் அவர்கள் தக்க வைக்க தவறிவிட்டார்ன்றதான் நான் சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க? தேவை
எப்படின்னா, நீ வெறும் ஓட்டு வங்கியை மட்டும் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இங்கே அதிகாரம் நாங்கள் வந்து சீமான் வந்து ஒரு அரசு, இப்போ ஒரு அதில் கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போது சீட்டு கொடுத்துருக்காரு சோழன் களஞ்சியம் போன்றவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே தமிழ் தேசிய உணர்வாளுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு, ரைட்? ஆ அப்போது இப்போ இவங்களுக்கு வந்து ஜெயிக்க வைப்பதற்கு இவர்கள் நான் சொன்ன தமிழ் உணர்வான தோழர் திருமாவளவன், பாமக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டணி வச்சு அது மூலயமா இவங்க தேர்தலை சந்தித்தா திராவிடத்தை வீழ்த்துவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஜெயிக்கிற கட்சியோட நம்ம வந்து கூட்டணியை வச்சு ஒரு எம்எல்ஏவோ இதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து எம்எல்ஏ வந்துட்டால் யாராவது தேர்தல் அந்த சின்னம் முடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ இருக்காது. ஒரு பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு எம்பி போய் உட்காந்துட்டாருன்னா அந்த சின்னத்தை வந்து முடக்குவதற்கு கஷ்டம், முடக்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். இது குறிப்பாக மாயாவதிக்கே வந்து கட்சி எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்தில் அந்த பதிவு பெற்ற கட்சியில் அவங்க அந்த யானை சின்னத்தை மாயாவதிக்கே அந்த சிக்கல் வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு.
அதே மாதிரி இவங்களுக்குள்ளேயே சண்டையை போட்டுக்கிட்டு முடக்கிற ஒரு இது இருக்கும். இப்போ ரெட்டையில இருக்குது, அன்றைக்கி வந்து ரெட்டையில தேர்தல் ஆணையம் தான் ரெட்டையில கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் அவங்க ஜானகி அம்மாவுக்கும் தனித்தனி சின்னம் கொடுத்து தான் இங்கே தேர்தல், அவங்க சின்னம் தான்
ம். ஆமா, சேவல் இரட்டை புறான்னு.
போராக கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் எந்த அர்த்தத்தில் வந்தது? இது இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சரியாக ஒரு அரசியல் அதிகாரத்தை பேசுகின்ற ஒரு கூட்டணியை வச்சு இவர்கள் சட்டமன்றத்தில் போய் உட்காந்து தமிழருடைய கருத்துக்களை இவர்கள் பிரதிபலிக்கணுன்றதான் என்னுடைய ஆசையும் கூட.
இல்ல, அவர் தொடர்ந்து கூட்டணியே இல்லை. இது வந்து இப்ப எத்தனை காலம் கூட்டணி இல்லைன்ட்டு கட்சிக்காக உழைச்சி ஏதாவது ஒரு அதிகாரம் பிடித்துருவோம்ட்டு பல பேர் அந்த கட்சியில உணர்வோட இருக்காங்க.
ம்
இப்படியே தனித்து இருந்தா அது வந்து சாத்தியம்
இல்லை, அதுக்கு அது என் என்னை கேட்டால் வந்து இப்போ வந்து இல்லை, அது அது மாதிரி நீங்கள் வந்து வாக்கு வங்கியை காட்டி காட்டி ஒன்றும் அதனால் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை,
சாத்தியமாகும். வாக்கு வங்கியை காட்டி சீமான் வந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வாக்கு வங்கி மட்டுமே வந்து எனக்கு இத்தனை சதவீதம் போட்டுன்னா எதையாவது ஒரு இடத்துல ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி வேலை செஞ்சு அவங்க தமிழ் தேசிய, அவங்க இப்போ நாம் தமிழில் ஜெயிச்சு வந்தாங்கன்னா இப்போ கண்டிப்பாக வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை பேசுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, எதுக்கும் அஞ்சப்பட மாட்டாங்க. ஆனால் நிற்கிற வேட்பாளர்களை அத்தனை பேரும் தமிழராக இருக்கணுன்றதால நான் விரும்புகிறேன், இல்லையா?
இல்ல, அவரு தமிழ் மேல பற்றுள்ள தமிழர்கள் பார்த்து தான்.
இல்லை, அப்படித்தான். அதுதான் த இரு நிற்கிற வேட்பாளர்லாம் தமிழராக இருக்கணும். அதே மாதிரி வந்து பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவர்களை வந்து பொது தொகுதியில் கொடுக்கணுன்ற வேலையெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். மற்ற கட்சி செய்யாத விஷயங்களை வந்து சீமான் வந்து செஞ்சுட்டு தான் இருக்கார். அதில் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது மாதிரி இவர்களை கூட்டு பேசி பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிறவர்களை தலைவர்களை கூட்டு பேசி ஒரு உடன்பாடு ஏற்படுத்தி அதன் மூலயமா வெற்றி வாகை சூடினால் இந்த முடக்கப்பட்ட சின்னம் மீண்டும் இவருக்கு எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் சூழலும் இருக்கின்றதான் என்னுடைய கருத்து.
இது எது இடிக்குது? நாம் தலைவராக இருக்கணும்னு அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுனால இது பேச மாட்டாரா?
இல்லை, அவருக்கு அப்படி எனக்கு தெரியல.
இல்ல அவரு இல்ல அவரு அவரிடம் வந்து மற்றவர்கள் அந்த தமிழ் தேசியம் பேசுறது அவர்களிடம் சீமானிடம் வந்து பேசணும்னு நினைக்கலாம்ல.
இல்லை, அதில் தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன முரண்பாடு தான், பெரிய அளவு சீமான்கிட்ட இல்லை. தமிழ் தேசியவாதிகள்கிட்ட என்ன முரண்பாடு இருக்குன்னா, அவர் வந்து பெரியாருக்கு இந்த ராமசாமி நாயுடு, அவர் அவர் பேர் என்ன, ஈவேரா இல்லை காவேரா, நீனா ஈரோடு வந்து அவங்க பூர்வீகம் மாதிரி சொல்லிட்டு கிடக்குற, அப்படியெல்லாம் இல்லை. காவேராவுக்கு வந்து வீர வணக்கம் இது மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாதுன்றதில் நிறைய தமிழ் தேசிய தமிழர் தேசிய உணர்வாளர்கள்லாம் கொஞ்சம் சிந்திக்கிறாங்களே தவிர மற்றபடியெல்லாம் வந்து சீமானை யாரும் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க புறக்கணிக்கலை. ஏன்னா இப்போ தமிழ் தேசியம்னா காட்டுவதற்கு ஒரு ஆள்னா அது சீமானைத்தான் காட்டுறாங்க. அதில் அது சரிதானத்தான். ஆனால் அதில் நிற்கிறவங்க வேட்பாளர் அத்தனை பேரும் தமிழராக இருந்துட்டாங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும்னு நான் நான் நம்புகிறேன்.
நீங்க.